அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி பண்ணை வீட்டோட விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group link channel link கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு அதுலேயும் அப்டேட் பண்ணுவேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து Tirunelveli மாவட்டம் Nanguneri Talukல அமைஞ்சிருக்குது. Shenbha ramannallur அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. Molakaripatti Registration ஆஃபீஸ்க்கு உட்பட்டு வருது. Single patta. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்துட்டு 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணை வீடு வந்துட்டு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 2 லேபர் வந்து தங்கி இருந்து வேலையும் பார்த்துட்ருக்குறாங்க. அதே சமயம் இங்கே வந்துட்டு மினிமம் 30 சென்ட் கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. 30 சென்ட் வாங்குறவங்களுக்கு சென்ட் 12,000 ரூபாய் அப்படின்னா நீங்கள் இடம் மட்டும் வாங்கிக்கலாம். இல்லை 15,000 ரூபாய் சென்ட் அந்த ரேஞ்சில் வாங்கினீங்கன்னா அங்கே இருக்கிற லேபர்ஸ் 2 பேரையும் வந்துட்டு நீங்கள் உங்களோட இடத்த மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் வெளியூரில் இருந்து வாங்குறவங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பண்ணை வீடுகள் வந்து காமனாக வாங்குறவங்க எல்லா ஓனர்ஸுமே வந்துட்டு காமனாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அந்த வீடும் வந்துட்டு இருக்குது. ஃபுல்லாக வந்து ட்ரிப் இரிகேஷனும் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சுற்றி ஃபென்சிங்கும் வந்து போட்டிருக்காங்க. 35 அடி போர் போட்டால் தண்ணி வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. இடம் மட்டும் போதும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சென்ட்டோட விலை 12,000 ரூபாய். மெயின்டெனன்ஸாக அந்த லேபர்ஸை வந்துட்டு வேலை இது பண்ணிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சென்ட்டோட விலை 15,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். மினிமம் 30 சென்ட் கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.